நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இடம் வந்திருக்கு. அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, சேலம் சீலநாயக்கன்பட்டிக்கு அருகில் சௌடாம்பிகா நகர், ரொம்ப மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சௌடாம்பிகா நகர். அதோட என்ட்ரன்ஸ்லேயே இன்னும் செகண்ட் ஃபேஸு சத்யா கார்டன்ஸ்லாம் போகணும். அதனால் சௌடாம்பிகா ஹைவேஸ் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரோம். உள்ளே வந்த உடனே ஒரு ரைட் கட்டு, பழைய பத்ரா ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. முப்பத்தி ஏழு அகலம், பின்னாடி கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும், நாற்பத்தி எட்டு சம்திங் வரும். நீ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. மூணு முந்நூறுனா ஃபைனல்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இருபத்தஞ்சடி ரோடு. மேப் உங்களுக்கு கடைசியாக நான் வைக்கிறேன். மேப்பை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட் என்னென்னு உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரிய வரும். இருபத்தஞ்சடி ரோடு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும் வீடு. இதை தாண்டி கிட்டத்தட்ட பயங்கரமான மார்க்கெட்டில் இருக்குது. பாருங்கள். உடனடியாக தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. நேரில் கூப்பிட்டு வந்து பார்த்துடலாம். நன்றி. நான் நம்பருக்கு உடனடியாக கூப்பிடுங்க.